சார், இந்த வீடியோ ஒரு நிமிஷம். அபிநய் அவருக்கு வந்து லிவர் சிரோசிஸ் அப்படின்ற மாதிரி ஒரு நோய் வந்திருக்கு. அது எதனால் அவருக்கு வந்திருக்கு சார்?
இல்லை, அந்த வீடியோ நீங்கள் காமிக்கும் போதே அது கிளியராக தெரியுது, அந்த லிவர் தான் பாதிக்கப்பட்டிருக்குன்ட்டு. எதை வச்சு சொல்கிறேன்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக ரொம்ப வெயிட் வந்து குறவாக இருக்குது. ஆனால் வயிறு மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீங்கின நிலைமையில வந்து இருக்குது. அதுமாதிரி வயிறில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஊசி ஒன்று போட்டு அது அந்த வழியாக அந்த ஊசி வழியாக அந்த டியூப்லேருந்து தண்ணியை வெளியே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வயிறில் வந்து தண்ணி சேருதுன்னு அர்த்தம். அது பேர் தான் அசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈரல் ஃபெயிலியர் ஆச்சுன்னா தான் இந்த பிரச்சனைலாம் வரும். லிவர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா லிவர் ஃபெயிலியருக்கு ஒரு முக்கியமான காரணம் வரும் ஒரு முக்கியமான நோய் வந்து லிவர் சிரோசிஸ். லிவர் சிரோசிஸ் தான் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி. லிவர் சிரோசிஸ்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஈரல் வந்து சுருக்கம் அடையிறது. ஓகே, நார்மலாக ஈரல்ன்றது நம்மளுக்கு தெரியும், எல்லாருமே ஒரு ஆட்டு ஈரல் எல்லாம் பார்த்துருப்போம், சாப்பிட்ருப்போம், நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட்றவங்க. ஸோ அந்த லிவரை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சாஃப்டாக லபைலாக அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஜெல்லி மாதிரி அழகாக ஃப்ரபைலாக இருக்கும். ஆனால் அந்த ஈரல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஹார்டாக முரண்டு போய் ஃபுல்லாக வந்துட்டு அந்த சாஃப்ட்னஸே போய் ஒரே ஹார்டாக முற முரன்னு ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்குமோ அதுதான் லிவர் சிரோசிஸ். அப்போ அந்த லிவர் சிரோசிஸை நம்ம மெடிக்கல் எப்படி சொல்லலாம்னா, irreversible permanent scarring and damage of liver. அதாவது திரும்பியும் நார்மலே ஆகாத லிவர் வந்து பர்மனண்ட்டாகவே நார்மல் டெக்ஸ்சரை வந்து நார்மல் அந்த சாஃப்ட்னஸ் போய் டோட்டலாக வந்து கல் மாதிரி ஆயிடுச்சு, சுருங்கி போச்சுன்னா அதுதான் லிவர் சிரோசிஸ். இந்த லிவர் சிரோசிஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துரதிருஷ்டமான சம்பவம் என்ன விஷயம் என்னென்னா இர்ரிவர்சிபிள். ஓகேங்களா, திருப்பி அந்த டேமேஜை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியாது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது திருப்பி அந்த லிவர் நார்மலாக அந்த சாஃப்ட்னஸ்க்கு மாறுமானா மாறாது. காரணங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா கண்டிப்பாக மிக முக்கியமான முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மது தான். மது பிரியர்கள்னு சொல்ல சொல்கிறாங்களே, இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா குடிமகன்கள்னு சொல்லக்கூடாதுன்றாங்க, மது பிரியர்கள். அந்த மது பிரியர்கள் தான் வந்து முதல் முக்கியமான காரணங்களாக வந்து அமையுது. ஆல்கஹாலிக் லிவர் சிரோசிஸ் தான் மெயின். ஓகே, ஸோ எக்ஸசிவாக ஆல்கஹால் குடிக்க வந்து ஆல்கஹால் போய் எங்கே செரிமானம் அடையுது, மெட்டபலைஸ் எங்கே ஆகுது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா லிவரில் தான். அப்போ அந்த ஆல்கஹாலும் லிவரும் பட்டு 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 இன்ட்ராக்ஷன் ஆகி பட்டு பட்டு லிவர் அந்த சாஃப்ட்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் அந்த லிவரில் உள்ளே இருக்கிற செல்ஸ் அணுக்கள்லாம் அழிஞ்சு பர்மனெண்ட்டாக டேமேஜ் ஆகி ஸ்காரிங் ஆரம்பிச்சிருது. இதுதான் வந்து லிவர் சிரோசிஸ் முக்கியமான காரணம் வந்து ஆல்கஹால். ரெண்டாவது முக்கியமான காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா hepatitis B and hepatitis C infection. So இதெல்லாம் லிவரை பாதிக்கக்கூடிய ஒரு வைரஸ். ஓகேங்களா, இந்த வைரஸும் வந்து லிவர் சிரோசிஸை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்துட்டு ஆல்கஹாலே நான் சாப்பிடல சார், எனக்கு லிவர் சிரோசிஸ் என்னும் போது நான் ஆல்கஹாலிக் சிரோசிஸ்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம் என்னென்னா கொழுப்பு வந்து லிவரில் சேருது சில பேருக்கு, அது பேர் தான் ஃபேட்டி லிவர்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அந்த ஃபேட்டி லிவர் ஜென்ரலாக யாருக்குன்னா ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்காங்க, வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து அவங்க உடம்புலையும் சரி பிளட்லேயும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா அப்புறம் லிவர்லேயும் போய் படிக்குது. அந்த ஃபேட்டி லிவர் வந்து இந்த மாதிரி சிரோசிஸாக போய் மாறுது. ஓகேங்களா, ஸோ இதெல்லாம் முக்கியமான ரீசன்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ரேராக ஒரு சில ட்ரக்ஸ் வந்து இந்த மாதிரி காஸ் பண்ணலாம், மாத்திரைங்க காஸ் பண்ணலாம், அதெல்லாம் வந்து ரேர். ஆனால் முதல் மூணு டாப் மூணு காரணங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மது, அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த வைரஸ்ஸு, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓவர் குண்டுனால வந்து அந்த ஃபேட்டு சேர்ந்து அதுக்கப்புறம் சிரோசிஸாக மாறுறது. இதுதான் காரணமாக அமையுது. ஆல்கஹால்ன்றது பேருக்கு ஒரு ட்ரிங்க், ஒரு சின்ன ஸ்மால் எடுப்பாங்க தவிர அந்த ஒரு ஸ்மாலை வச்சு நைட்டு போல் உட்காந்துருப்பான். ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு எப்படி குடிக்கணும்னு தெரியாது. ஆளாளுக்கு ஒரு கோட்டரை கவுத்துக்கிறது, ஹாஃபை கவுத்துக்கிறது, ஊத்துறா ஊற்று ஊற்று அப்படின்னு ஊற்றி ஊற்றி அடிக்கிறது.
இந்த லிவரில் என்னென்ன ஸ்டேஜ் சார் இருக்குது டிசீஸ் வர்றது?
சரி, முதல் ஸ்டேஜ் எடுத்தோடனே சிரோசிஸ்லாம் ஆகாது. முதல்ல நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் சொன்னல அந்த லிவரை சுற்றி கொழுப்பு சேருதுன்ட்டு, அந்த ஃபேட்டி லிவர், அதான் முதல் ஸ்டேஜ். அந்த ஃபேட்டி லிவரவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்டேஜுக்காக போகும். Grade one, grade two, grade த்ரீன்னு. அதாவது கம்மியாக சுற்றி ஃபேட்டு சேர்றது, அப்புறம் ஃபேட்டு சேர்றது இன்னும் அதிகமாகிறது, அப்புறம் ஃபேட்டு இன்னும் அதிகமாகிறது, அப்படி கிரேட் த்ரீ மூணு கிரேடுக்கு போயிடுது. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்காரிங் வந்து ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் ஹெப்படைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த ஈரல் வந்து வீக்கம் அடையுது அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஈரல் வீக்கத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஈரல் சுருங்குது அப்படின்ற ஸ்டேஜுக்கு வருது. ஸோ இதில் வந்து இதான் வந்து மூணு கட்டமான ஸ்டேஜஸாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கொழுப்பு சேருது, இன்னும் சேருது, இன்னும் சேர்ந்துக்கிட்டே இருக்குது, அப்புறம் வீக்கம் அடையுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிரோசிஸ், அதாவது லிவர் சுருங்குது, லாஸ்ட்டாக லிவர் வந்து செயலிழக்குது. இதுதான் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ்ன்னு நம்ம எடுத்துக்க முடியும்.
ஓகே சார், இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வந்து ரொம்ப உப்பி இருக்கு.
ஆமாம்.
எதனால் உள்ள அப்படி என்னதான் சார் ஆயிருக்கு?
சி என்ன ஏன் அது எப்படி உப்புது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சப்ளைன்னு ஒன்று இருக்குது. அது ஏன்னா லிவர் எல்லா உடம்புல இருக்க எல்லாத்துக்கும் ரத்த சப்ளை தேவை. அப்போ லிவருக்குன்னு இருக்கிற ரத்த சப்ளை முக்கியமான வந்து போர்ட்டல் வெயின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த போர்ட்டல் வெயின் தான் வந்து அந்த முக்கியமான ரத்த குழாய். அந்த இரு அந்த ஈரலுக்கு எண்பது விழுக்காடான ரத்த சப்ளை வந்து அந்த போர்ட்டல் வெயின் மூலியமாக தான் நடக்குது. அப்போ இந்த லிவர் இப்படி, இந்த போர்ட்டல் இதான் லிவர் இப்படி இருக்குன்னா அந்த போர்ட்டல் வெயின்ன்றது ஒரு குழாய் மாதிரி இப்படி வந்து அட்டாச் ஆயிருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் இந்த இந்த குழாயின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா லிவரை வந்து இந்த குழாயை தான் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ லிவர் சிரோசிஸ்னால் அந்த ஈரல் சுருங்கிடுச்சு. அப்போ இந்த ஈரல் சுரியும் போது இந்த ரத்த குழாயோட ப்ரெஷர் ஏறுது. இந்த ரத்த குழாயோட ப்ரெஷர் ஏறும் போது அது பேர் தான் போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. அப்படி ஆகும்போது இந்த ப்ரெஷர் ஏறும் போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டெரக்டாக இந்த ப்ரெஷர்னால இந்த ரத்த உள்ளே இருக்கிற அந்த நீர் அணுக்கள், நீர் சத்து எல்லாமே வந்து வெளிப்பக்கமாக போக ஆரம்பிச்சிருது. ஸோ இன்ட்ராவாஸ்குலர்லேருந்து எக்ஸ்ட்ராவாஸ்குலர் கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகுது. அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா வயிற்றுல தண்ணி சேர ஆரம்பிக்குது. அந்த தண்ணி சேர்றது பேர் தான் அசைட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இருக்காது, இவங்களுக்கு இந்த ப்ரெஷர் அதிகமாகிறதுனால இந்த மண்ணீரல்னு சொல்லக்கூடிய ஸ்ப்ளீன்ன்ற ஒரு சைஸும் பெருசாகிட்டே போகுது. ஸோ அந்த ஸ்ப்ளீனோ மெகாலி, ஸோ ஸ்ப்ளீன் சைஸ் பெருசாகும். அப்புறம் வந்து வயிற்றை சுற்றி ரத்த அந்த தண்ணி வந்து ரொம்ப சேர்ந்து வயிறு ரொம்ப பெருசாக ஒரு பாட் பெல்லி மாதிரி ஆகி ஷைனிங்காக ஆகிடும் வயிறு. ஓகேங்களா? இதை தாண்டி ரொம்ப அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா நம்ம விரையிலையும் வீக்கம் வரும். ஸோ நார்மலாக வந்து விரையோட சைஸ் சின்னதாக இருக்கிற மாதிரி விரை சைஸ் எல்லாம் பெருசாகிட்டே போகும். அப்புறம் காலில் வீக்கம் வரும். காலில் இருக்கிற அந்த ஸ்வெல்லிங் வீக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு கால்லையுமே இருக்கும். முதல்ல அந்த இதில் இந்த இந்த குதிகாலில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் நம்மளோட முட்டி வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் தொடை வரைக்கும் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உடம்பெல்லாம் அப்படியே லீன் ஃப்ரேமில் இருக்கும். உடம்பெல்லாம் அந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஒல்லியாக இருக்கும். ஆனால் வயிறு ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த தொப்புள் பகுதி ஜென்ரலாக எல்லாருக்கும் உள்பக்கம் போன மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தண்ணி சேர்றதுனால அந்த தொப்புள் பகுதி வெளியே வந்துடும்.
ஸோ எவர்ஷன் ஆஃப் அம்பிளிகஸ்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஏன் தண்ணி வருது அப்படின்னு முக்கியமான காரணம் வந்து போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன். அதாவது அந்த ரத்த குழாயோட ப்ரெஷர் அதிகமாகிறதுனால தண்ணிலாம் வெளியேறுது, அதுதான் அசைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். இது வந்து லிவர்ஸ் வந்து நல்லா சுருங்கிடுச்சுக்கான பெரிய அறிகுறி.
இது முன்னாடியே வர்றதுக்கு எதான எது ஏதாவது அறிகுறிகள் இருக்கா சார்?
சார் அறிகுறிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் சார். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சோர்வாக இருக்கிறது, ரொம்ப எப்போ பார்த்தா எதாவது சாப்பாடு வந்து சாப்பிட்டாலே கொமட்டுற மாதிரி இருக்குது, வாந்தி அதிகமாக வருது, மைல்டாக வந்து மஞ்சள் மாதிரி கண் வந்து கொஞ்சம் ம லைட்டாக மஞ்சள் ஆகுது, இதெல்லாமே வார்னிங் சைன்ஸ். வெயிட்டு டக்கு டக்குன்னு குறையிற மாதிரி இருக்குது, வயிறு கொஞ்சம் உப்பசமாக வீங்குற மாதிரி இருக்குது, இது எல்லாமே ஒரு வார்னிங் சைன்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா வந்துட்டு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஒரு மது பிரியராக நம்ம இருக்கோம் அப்படின்னும் போது நம்மளே யோசிச்சுக்கணும், என்னடா டெய்லி நம்ம இவ்வளோ குடிக்கிறோமே, அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி பார்த்து நம்ம வந்து முன்கூட்டியே போயிட்டு இந்த லிவர் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, லிவரில் வந்து எப்படி இருக்குன்னு ஒரு அப்டாமன் ஸ்கேன், ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ஒரு ஐநூறுரூபா வரும். நீங்கள் மதுக்கு செலவு பண்ணுற காசை வந்துட்டு ஒரு ரெண்டு பாட்டிலுக்கு இதுக்கு செலவு பண்ணிங்கன்னா அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? சில பேர் சார் நானே ஏழை சார் அப்படின்ட்டு இங்கே ஹாஸ்பிட்டல் வந்தால் தான் அந்த பஞ்சம் போடுவாங்க. ஓகேங்களா? நம்மள பல்மனாலஜிஸ்ட் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியும். ஒரு இன்ஹேலர் நம்ம லங்ஸுக்கு கொடுக்குறோம், ஐயோ சார் எழுநூறுபா எட்நூறுபான்னு சொல்கிறீங்களே அப்படின்னுவாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சிகரெட் பிடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு சிகரெட் வந்து விலை வந்து இருபது ரூபாய்க்கு விற்கிறான். பத்து சிகரெட்னு வச்சா கூட இரநூறுவா. புரியுதா நான் சொல்கிறது? ஒரு நாளைக்கு பிடிக்கிறான், இரநூறுவாய் செலவு பண்ணுறான். ஒரு மாதத்துக்கு கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இரநூறு ரெண்டு முப்பது வந்து ஆறாயிரம் ரூபாய் ஆகுது. அப்போ ஆறாயிரம் ரூபாய் வெறும் சிகரெட்டுக்கு மட்டும் செலவு பண்ணுறான். ஆனால் ஆறாயிரம் ரூபாய்க்கு சிகரெட் செலவு பண்ணுற ஒரு எழுநூறுவா கொடுத்து ஒரு மெடிசன் வாங்குறதுக்கு பஞ்சம் பாடுவான். இதுதான் நம்ம ஊரோட நிலைமை. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மக்கள்கிட்ட வந்து இந்த சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள்னா இந்த மாதிரி கெட்ட விஷயத்துக்கு போய் காசை நீங்கள் விட்டுறீங்க. புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு அஃபோர்டபுள்னு வரும்போது ஐயோ காசாச்சே அப்படின்னு பார்க்குறீங்க. ஏன் அந்த காசு உங்களோட அருமை உங்களுக்கு அவ்வளோ தெரிஞ்சு இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் இருக்கலாமே. அப்போ நீங்கள் ஏன் சிகரெட்டை பிடிக்கிறீங்க, இங்கேயே நீங்கள் மது வந்து நீங்கள் அருந்துறீங்க? அப்போ இந்த மது அருந்துறதுனால வந்து இவ்வளோ பெரிய மெயின் பிரச்சனைக்கு வந்து விழுது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதிலலாம் ஆளுங்க வந்து கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்றதுலாம் மாற்று கருத்து இல்லை.
இவருக்கு வந்து என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் இவங்க பண்ணணும்?
சரி, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஒரு இர்ரிவர்சிபிள், அதாவது இதை திருப்பி நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியாது. மாத்திரை மருந்துங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நம்மளோட அந்த ப்ரெஷர்ஸை குறைக்கிறதுக்கு, நான் சொன்னது போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன், அந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு, அதே மாதிரி வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் வெளியே எடுக்கிறதுக்கு, இப்போ பாருங்கள் ஒரு ஊசி போட்டு தண்ணி வெளியே எடுக்கிறாங்க. இது எல்லாமே சப்போர்ட்டிவ் மேனேஜ்மெண்ட் தான். சப்போர்ட்டிவ் மேனேஜ்மெண்ட்னா என்ன அப்படின்னா வந்து அப்படியே கொஞ்சம் நாட்களை வந்து ஓட்டுற மாதிரி மேனேஜ்மெண்ட். ஓகேங்களா? அந்த லிவரோட ஃபங்க்ஷனை வந்து திருப்பி கொண்டு வர மேனேஜ்மெண்ட் இது பண்ண முடியாது. ஓகே, ஸோ லிவரோட ஃபங்க்ஷன் அந்த லிவர் திருப்பி நார்மல் ஆகுமானா ஆகாது. அப்போ அந்த லிவர் வந்து நார்மல் ஆகிறது வந்து எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, ஒரே ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட் இதை லைஃப் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈரலை மாற்றி வைக்கிறது. அது பேர் தான் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் சொல்கிறோம். ஸோ அவங்க வீட்டில் அவருக்கு ரத்த குரூப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க அப்பாவோ இல்லைனா வந்து பையன் யாராவது ஒருத்தவங்க ஹெல்த்தி லிவரில் வந்து ஒரு பாதி லிவர் எடுத்து இவருக்கு வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் தான் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுக்கு வந்து க்யூர். மீதி எல்லாமே பண்ணுறது எல்லாமே சப்போர்ட்டிவ் மேனேஜ்மெண்ட் தான். இப்போ வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நீ வந்து உப்பு எடுத்து எடுத்துக்கொள்ளாதீங்க, மைதா இந்த மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் தான் ரொம்ப கம்மியாக சாப்பிடுங்க, ப்ரோட்டீன்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஏன்னா பா பாடி வெயிட் லாஸ் ஆகிட்டே போகும். ஸோ ப்ரோட்டீன்ஸ் கொஞ்சம் நீங்கள் தேவை எடுத்துக்கோங்க. ஆல்கஹால் இனி துளியும் தொடக்கூடாது, ஸ்மோக்கிங்ன்றது டோட்டலாக வந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த இன்ஃபெக்ஷன்லாம் ஈஸியாகும், தடுப்பூசி போட்டுக்கோங்க. அப்புறம் அந்த நீரில் வந்து எடுத்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து வந்து அந்த நீரை எடுத்துக்கோ எடுத்து எடுத்து வெளியே விடணும். அதுக்கப்புறம் அந்த லிவரை ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு சில மாத்திரைங்க கொடுக்கணும். அந்த போர்ட்டல் ப்ரெஷரோட சைஸை குறைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு பீட்டா பிளாக்கர்ஸ் மாதிரி மாத்திரைங்க கொடுக்க வேண்டியது இருக்குது. இதை தாண்டி வந்து அந்த மஞ்சக்காமால் ரொம்ப அதிகமாக வந்து பேஷண்ட்டுக்கு, அப்போ மஞ்சக்காமாலை கம்மி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாக்டுலோஸ் மாதிரி கொடுக்க வேண்டியது இருக்குது. மஞ்சக்காமால் மூளைக்கு ஏற வாய்ப்பு இருக்குது, அது பேர் ஹெப்பாட்டிக் என்கெஃபலோபதின்னு சொல்லுவாங்க. அதை கம்மி பண்ணுறதுக்கு வந்து லாக்டுலோஸ் மாதிரி தேவைப்படுது. இது எல்லாமே நம்ம பேசுகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொட்டீனாக கொடுக்குற ஒரு மெடிசன். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த பேஷண்ட்டை வந்து ரொம்ப மோசமான கிரிட்டிக்கல் நிலைமைக்கு போகாமல் அப்படியே தள்ளிட்டு போயிட்டுருக்கும். ஆனால் அவர் திருப்பி அந்த லிவர் நார்மல் ஆகிடுமான்னு கேட்டிங்கன்னா வந்து ஆகாது. ஏன்னா அந்த சிரோசிஸ்ன்றது வந்து இர்ரிவர்சிபிள் டேமேஜ் அப்படின்னு இருக்கும் போது அவர் மேக்ஸிமம் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணலாம் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் டிரான்ஸ்பிளான்ட். அப்போ ஈரலை மாற்றி வைக்கிறது தான் இதுக்கு முழுமையான தீர்வாக இருக்கும். மீதி நான் இவ்வளோ நேரம் சொன்ன எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொலாங்கிங் ப்ராசஸாக அமையும்.
ஈரல் டிரான்ஸ்பிளேட் பண்ணி வச்சாலும் அவங்களுடைய பழைய நார்மல் ஸ்டை நார்மல் லைஃப் ஸ்டைலுக்கு வர முடியுமா?
கண்டிப்பாக வர முடியும். ஓகேங்களா? அதுதானே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம். ஸோ டிரான்ஸ்பிளான்ட் பொறுத்த வரைக்கும் இப்போ லிவர் வேலை செய்யலை, அதனால தான் இவ்வளோ பிரச்சனைங்க. புது லிவர் வந்ததுன்னா அந்த லிவர் வந்துட்டு நல்லா வேலை செய்யணும். அதுலேயும் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். என்னென்னா அந்த புது டிரான்ஸ்பிளான்ட் பண்ண உடனே அவர் உடம்பு அந்த லிவரை ஏற்றுக்கணும், அந்த ரிஜெக்ஷன் ஆகக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்பிளான்ட் டைம் அப்போ ஒரு மேஜர் சர்ஜரி, அந்த சர்ஜரியில் பெரிய காம்ப்ளிகேஷன் ஆகக்கூடாது. அனஸ்தீஷியா ரிலேட்டடில் காம்ப்ளிகேஷன், மயக்கத்தில் ரிலேட்டடில் காம்ப்ளிகேஷன் ஆகக்கூடாது. அதே மாதிரி அந்த லிவர் நம்மளுக்கு கிடைக்கணும், அவரோட பிளட் குரூப்க்கு ஏற்ற மாதிரி லிவர் கிடைக்கணும். அது ஒரு பெரிய ரொம்ப நேரம் ப்ராசஸ். அதே மாதிரி செலவு, பொருளாதார செலவுன்றது ரொம்ப அதிகம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ப்ரைவேட்டில் வந்து கொஞ்சம் ரேட்ஸ் அதிகம், லட்சக்கணக்கில் செலவாகுது. ஸோ அப்போ அதுக்கு வந்து பொருளாதாரத்தில் எல்லாருமே முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிளில் பார்க்கணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட் வந்து பண்ணாலும் இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் இப்போ இந்த கேஸில் வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ லாஸ்ட்டு நம்ம ஸ்டேஜ் அப்படின்னும் போது சிரோசிஸ்ன்னும் போது நம்ம டிரான்ஸ்பிளான்ட் மட்டும்தான் பண்ணி ஆகணும் போது டிரான்ஸ்பிளான்ட் தான் ஃபஸ்ட்டு லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டாக வந்து இந்த கேஸில் இருக்குது.
ஆக்டர் அபிநய் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து துள்ளுவதோ இளமை அப்புறம் அது போன்ற நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு.
ஆமாம்
இப்போ அவருக்கே வந்து இருபத்தெட்டு லட்ச ரூபா செலவாகும் அப்படின்ற மாதிரி சொல்லி உருக்கமாக எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சார், உண்மை சார். ஏன்னா இப்போ அவரோட துள்ளுவதில்மை படம் வந்து பெரிய ஹிட்டு. தனுஷ் சாருக்கும் அது ஒரு பிரேக்கிங் மூவின்னு தான் சொல்லணும். நல்ல நல்ல படம், நல்ல கருத்துள்ள படம். கண்டிப்பாக அப்படி ஒரு நடிகர் இப்படி ஒரு நிலைமையில பார்க்குறது மனசு வருத்தமாக தான் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்கிற மாதிரி இருபத்தெட்டு லட்சம் முப்பது லட்சம்ன்றது பேசிக்காக ஆகிற ஒரு ரேட்டு சார். எந்த தனியார் மருத்துவமனையும் எடுத்தாலும் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு ஒரு இருபத்தெட்டு லட்சம் முப்பது லட்சம் ஆகுது. ஆனால் அதுக்கப்புறம் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அப்புறமும் கொஞ்சம் செலவு இருக்குது. அதுக்கான லைஃப் லாங் மாத்திரை போடுறது, இம்யூனோ சப்ரசன்ஸ் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் செலவு இருக்க தான் செய்யுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலான நிலைமை தான் சார். இப்போ ஒரு சாமானியனால அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. புரியுதா நான் சொல்கிறது? அதனால தான் சொல்கிறேன் வந்துட்டு நம்ம, ஆனால் இது நம்ம ஃபாரின் கம்பேர் பண்ணுறப்போ நம்ம ஊரில் விலை கம்மி.
இப்போ நீங்கள் இதே சர்ஜரி வந்து நீங்கள் யூகே யூஎஸில் போய் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கோடிக்கணக்கில் ஆகுது. ஆனால் அதை கம்பேர் பண்ணுறப்போ நம்ம ஊரில் வந்து விலை கொஞ்சம் குறவு தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அதுவே நம்ம நம்ம சாமானிய மக்களுக்கு அந்த முப்பது லட்சன்றது சாதாரண அமௌண்ட்டு கிடையாது, ஒரு பெரிய அமௌண்ட்டு முப்பது லட்சன்றது. ஸோ கண்டிப்பாக அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. அதனால தான் நம்மளோட அட்வைஸ் வந்து என்னவா இருக்குன்னா, தயவு செஞ்சு வந்து இதுக்கு முக்கியமான காரணம் வந்து மதுவாக இருக்கிறதுனால, ஆல்கஹாலாக இருக்கிறதுனால சொசைட்டியில் இருக்கிற ஒரு ஒரு சிட்டிசன்ஸும் சரி, யங்ஸ்டர்ஸும் சரி, நிறைய தவறான பாதைக்கு வந்து செல்கிறாங்க. ஓகேங்களா? ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. ஏதாவது ஒரு டிப்ரெஷன், மன வருத்தம்னா உடனே போய் குடிக்கிறது, தோல்வினா உடனே போய் குடிக்கிறது, என்ஜாய்மெண்ட்னால உடனே போய் குடிக்கிறது அப்படின்ற மாதிரி குடிப்பதை கூடி அந்த குடிக்கிறத வந்துட்டு ஒரு ஃபேஷனாக வச்சுக்கிறாங்க. அதில் வந்துட்டு நான் ஒரு பெரிய உடன்பாடு எனக்கு கிடையாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் சக்ஸஸை நோக்கி நீங்கள் போகணும். டிப்ரெஷன் இருந்தாலும் எப்படி நம்ம மேலும் மேலும் வளர்றது அப்படின்ற ஆங்கிளில் தான் பார்க்கணும். ஸோ இவரோட அந்த நிலைமை வந்து ரொம்ப மனசு ரியலாக வருத்தமாக தான் இருக்குது. கண்டிப்பாக எப்படி யாராவது அரசாங்கம் வந்து முன்னெடுத்து எதாவது ஹெல்ப் பண்ணுறாங்களா, இல்லைனா தனியார் தனி தொண்டு நிறுவனங்கள் நிறைய என்ஜிஓஸ் இருக்குது, பப்ளிக் க்ரௌட் ஃபண்டிங் இருக்குது, இவங்க மூலியமாக யாராவது வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா வந்து சந்தோஷம் தான். ஆனால் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, இது ஒரு கேஸ் கிடையாது, எத்தனை பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா இப்போ இவர் ஒருத்தர் தான் இங்கே லிவர் சிரோசிஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காரான்னா கிடையவே கிடையாது. நம்ம யார் யாரெல்லாம் மது அருந்துறீங்களோ, மது அருந்துறதுல வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நான் சொல்கிறது எப்படின்னா, இந்த ஆல்கஹாலிக்குன்னு சொல்லிட்டு காலை திறந்த உடனே எப்போ அந்த டாஸ்மார்க் உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கும்பல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி கும்பலுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ninety percent of the people இந்த ப்ராப்ளமில் வந்து அவதிப்படுறாங்க. ஒரு அரசு மருத்துவமனையில் போய் பார்த்தீங்கன்னா இந்த கேசஸ் நிறைய கேசஸ் இருக்குது. அப்போ எத்தனை பேர் லிவரை நம்ம மாற்ற போகிறோம்? ஓகே, அப்போ இந்த லிவரை வந்து இப்போ ஃபியூச்சரில் எத்தனை லிவர் இந்த மாதிரி மாற்றுறதுக்கு கிடைக்கும்? அப்போ பொருளாதாரமாக இருந்தவங்க தான் மாற்றிக்கலாம், அப்போ இல்லாதவங்க மாற்றாமல் அப்படியே இறந்துடணுமா? இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து ஆன்சரே பண்ண முடியாத கொஸ்டின்ஸ் நிறைய இதில் இருக்குது. அப்படின்னு இருக்கும் போது இதை ஏன் நம்ம வருமுன் காக்க முடியாது? ஒரு சும்மா ஒரு மில்லியை உள்ளே விடுறதுனால நம்ம லிவர் பாதிக்கப்படணுமா அப்படின்றது தான் இதில் கேட்க வேண்டிய கேள்வி. ஓகே, இப்போ துரதிருஷ்டமாக ஹெப்பாட்டிட்டிஸ்னால வருது, இல்லை குழந்தை பிறக்கும் போதே கன்ஜெனிட்டலாக லிவர் ப்ராப்ளமோட பிறக்குது அப்படின்னா பாவம் அது எதுவும் பண்ணாததுன்ட்டு ஏதாவது நம்ம கரிசனை வந்து காட்டலாம். ஆனால் தெரிஞ்சே நம்ம வந்து வலுக்கட்டாயமாக ஆல்கஹாலை உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இவ்வளோ பெரிய பிரச்சனை சிக்கலை ஆக்குறது வந்து பெரிய பெரிய மன வருத்தத்தை ஏற்படுது. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட ஒரு சீனியர் பேஷண்ட் ஒருத்தர், ஓகே, கொஞ்சம் எஜுகேட்டட் ப்ரொஃபஸர், அவர் கூட எனக்கு கேள்வி கேட்டார், ஏன் சார் இந்த அமெரிக்கா அமெரிக்கன்ஸ் குடிக்காததா சார் நம்ம ஊருங்க குடிக்கிறோம், அவங்க குடி குடின்னு குடிக்கிறாங்களே சார், அவங்களுக்குலாம் வரமாட்டேது, நீங்கள் நம்மளை போய் குடிக்காதீங்க அப்படின்றீங்க. சரி, நிறைய வேறுபாடு இருக்குது சார். அவங்க ஊர் அவங்க ஜெனட்டிக்ஸ் வேறு சார், நம்ம ஊர் ஜெனட்டிக்ஸ் வேறு. அவங்க ஊர் ஜெனட்டிக்ஸ் அவங்களோட குளிர் நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆல்கஹாலோட மெட்டபலைசேஷன் அவங்க ஜெனட்டிக்ஸ் பெட்டராக பண்ணுது. நம்ம ஊர் இந்தியன் மக்களோட ஜெனட்டிக்ஸ் அதை பெட்டராக பண்ணல. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, அவங்களுக்கு எவ்வளோ குடிக்கணும்னு தெரியும். அந்த குடியை வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மாலிட்டி என்ஜாய்மெண்ட்டுக்கு ஒரு ஆப்ஷனாக வச்சுருக்கான். புரியுதா நான் சொல்கிறது? அவன் பாட்டு கேட்டுக்கிட்டே டைமை ஓட்டுவான், ஓடிக்கிட்டே டைம் ஓட்டுவான், ரன்னிங் பண்ணிக்கிட்டே டைம் ஓட்டுவான், எப்படி பண்ணி அவன் டைம் ஓட்டுவான். ஆல்கஹால்ன்றது பேருக்கு ஒரு ட்ரிங்க், ஒரு சின்ன ஸ்மால் எடுப்பாங்க தவிர அந்த ஒரு ஸ்மாலை வச்சு நைட்டு போல் உட்காந்துருப்பான். ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு எப்படி குடிக்கணும்னு தெரியாது. ஆளாளுக்கு ஒரு கோட்டரை கவுத்துக்கிறது, ஹாஃபை கவுத்துக்கிறது, ஊத்துறா ஊற்று ஊற்று அப்படின்னு ஊற்றி ஊற்றி அடிக்கிறது. இப்படி ஊற்றி ஊற்றி அடிச்சிங்கன்னா அதெல்லாம் அவன் பண்ணவே மாட்டான். இது வந்து அவனும் குடிக்க தெரியாது. மூணாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த ஆல்கஹாலோட குவாலிட்டியும் நம்ம இங்கே விற்கிற ஆல்கஹாலோட குவாலிட்டியும் உங்கள் மனசாட்சிக்கே கேள்விக்கு விட்டுடுறேன், அந்த ஆல்கஹால் குவாலிட்டி மேட்ச் ஆகுமா அப்படின்றது நீங்கள் கேள்வி விட்டுறேன். அதனால் தயவு செஞ்சு நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நீங்கள் போய் குடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தவறு. அதனால் வந்து நான் அதுக்கு மேலே அதில் விமர்சனம் பண்ண விரும்பல, நீங்களே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் விடுறேன்.